இந்த மரியாளும் மார்த்தாளும் லாசருவும் கூட அந்த கடின சூழ்நிலைமையில இருந்தார்கள். அந்த நேரத்தில் இயேசுவுக்கு அறிவித்தால் இயேசு கிறிஸ்து உடனடியாக நன்மை செய்ய வரவில்லை. காலதாமதம் செய்கிறார், காலதாமதம் செய்கிறார். காலதாமதம் செய்ய செய்ய இவர்களுக்கு நம்பிக்கையெல்லாம் அற்று போய்விட்டது. இப்பொழுது வருவார், இப்பொழுது இயேசு வருவார், என்னுடைய சகோதரன் இப்பொழுது சுகமாவான், இப்பொழுது சுகமாவான், இப்பொழுது இயேசு வருவார், இப்பொழுது சுகமாவார் என்று நினைத்து நினைத்து ஒவ்வொரு நிமிடத்தையும் எதிர்பார்ப்போடு, ஆசையோடு, ஏக்கத்தோடு இயேசு இப்பொழுது வருவார், என் சகோதரன் சுகமடைவான் என்று சொல்லி காத்து காத்து காத்திருந்தார்கள். கடைசியில என்னாச்சு? முடிவிலே ஹல்லேலூயா, லாசரு மரித்தே போய்விட்டான். தேவ ஜனமே, நாம் எதிர்பார்த்த நன்மைகள் சில நேரத்தில் தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு காலதாமதங்கள் ஏற்படலாம். காலதாமதம் ஏற்படலாம். இப்பொழுது எனக்கு விடுதலை தேவை, இப்பொழுது எனக்கு ஒரு நன்மை தேவை, இப்பொழுது எனக்கு ஒரு வெற்றி தேவை என்று சொல்லி காத்திருக்கிற நேரத்தில் ஸ்தோத்திரம், காலதாமதத்தினாலே ஸ்தோத்திரம் நம்பிக்கையெல்லாம் அற்று போய்விடலாம், எல்லாம் முடிந்து விடலாம், காலம் கடந்து விடலாம். ஸ்தோத்திரம். காலம் கடந்தாலும் இது எல்லாம் அறிந்த ஒருவர் அங்கே ஹல்லேலூயா காலதாமதம் பண்ணி கொண்டிருக்கிறார். காலதாமதம் ஆனாலும் ஸ்தோத்திரம், அந்த கால தாமதத்தை மகிமைப்படுத்தும்படியாக நான்காவது வசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு அதை கேள்விப்பட்ட போது இந்த வியாதி மரணத்துக்கு ஏதுவானதாயிராமல் தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவானதாய் இருக்கிறது, தேவனுடைய குமாரனும் அதிலே மகிமைப்படுவார் என்று சொல்லி காலதாமதத்தில் உள்ள மகிமையை குறித்து இயேசு சொல்லுகிறார். அன்பு சகோதரனே சகோதரியே, உங்களுடைய வாழ்க்கையிலே காலதாமதம் உண்டாகி கொண்டு இருக்கிறதோ, நீங்கள் தேடின, நீங்கள் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் காலதாமதமாகிறதோ, நீங்கள் தேவனை ஆராதிக்கிறீர்கள், தேவனிடத்திலே பாவ மன்னிப்பை பெற்றிருக்கிறீர்கள். தேவனும் உங்களை அதிகம் நேசிக்கிறார். தேவனுடைய பார்வையிலும் நீங்கள் கனம் பெற்றிருக்கிறீர்கள். ஆனால் காலதாமதம் உங்களுடைய நம்பிக்கையின் வேரை பிடுங்கிவிட்டதோ, காலதாமதம் உங்களை ஸ்தோத்திரம் முடிந்தது என்று சொல்ல உங்களை நிர்பந்திக்கிறதோ, ஆண்டவர் இன்னைக்கு சொல்லுகிறார், ஸ்தோத்திரம், தேவனுடைய மகிமை விளங்குவதற்கு ஏதுவாகவே தேவன் காலதாமதத்தை உங்களுக்கு அனுமதிக்கிறார். தேவன் உங்களுக்கு அனுமதிக்கிற ஒவ்வொரு காலதாமதமும் தேவனுக்கு மகிமையை கொண்டு வருவதற்காக. தேவன் ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் உங்களுக்கு கொடுக்க வாக்கு பண்ணினதை நீங்கள் இன்னும் பெற்றுக்கொள்ளாததற்கு ஒரே ஒரு காரணம், அந்த இடத்திலே தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். அந்த சூழ்நிலைமையிலே தேவன் மகிமைப்பட விரும்புகிறார். காலதாமதம் உங்களை களைத்து போக பண்ணலாம். நீங்கள் களைத்து போனாலும் நீங்கள் இளைத்து போவதில்லை. ஏனென்றால் உங்களை இளைப்படையாமல் ஹல்லேலூயா தேவனுக்கு மகிமையை உங்கள் மூலமாய் கொண்டு வருவதற்கு என் தேவன் திட்டமிட்டிருக்கிறார். அந்த திட்டத்தை உங்களுக்குள்ளே தேவன் நிறைவேற்றுகிறவராயிருக்கிறார். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா என்று சொல்லுவோமா?
துதியின் கோட்டை ஆலயம், புதிய பேருந்து நிலையம் அருகில், திருநெல்வேலி ஆறு இரண்டு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு, தமிழ்நாடு, தென்னிந்தியா. இணையதள முகவரி W W W dot photo praise ministries dot O R G.